2300 கோடி நிதி எங்கே? தமிழக அரசுக்கு கேள்வி மேல் கேள்வி எழுப்பிய annamalai. கோயம்புத்தூர் மாவட்டம் மேட்டுப்பாளையம் அடுத்த நெல்லித்துறை பகுதியில் முறையான சாலை வசதி இல்லாததால் மாரடைப்பு ஏற்பட்டு இறந்த ஒருவரின் உடலை டோலி கட்டி தூக்கி செல்லும் காணொளி பெரும் அதிர்ச்சி அளிக்கிறது. சுமார் 10க்கும் மேற்பட்ட கிராமங்கள் அமைந்துள்ள இந்த பகுதியில் 1000த்திற்கும் அதிகமான பழங்குடியினர் வசித்து வருகிறார்கள். ஆனால் இதுவரை இவர்களுக்கு முறையான சாலை வசதிகள் இல்லை என்பது தமிழக அரசின் அவல நிலைக்கு சான்று. மத்திய அரசின் திட்டங்களுக்கு பெயர் மாற்றுவதில் மட்டும் முனைப்புடன் இருக்கும் தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களே ஒரு நாள் விளம்பரத்திற்காக வெற்று அறிவிப்புகளை வெளியிடுவதை வாடிக்கையாக கொண்டிருக்கிறார். முன்னாள் முதல்வர் பாரத பிரதமர் அமரர் திரு வாஜ்பாய் அவர்கள் கொண்டு வந்த பிரதமரின் கிராம சாலைகள் திட்டத்தை முதல்வரின் கிராம சாலைகள் திட்டம் என்று பெயர் மாற்றி கடந்த 18/3/2023 அன்று திமுக அரசு வெளியிட்ட அரசாணை எண் 34 படி 2002-2023 ஆண்டிற்கு 2300 கோடி நிதி ஒதுக்கீடு செய்துள்ளதாக தெரிவித்தனர். எங்கே சென்றது அந்த நிதி? யாரை ஏமாற்ற இந்த வெற்று அறிவிப்புகள்? இந்த திட்டத்தின் கீழ் அமைந்துள்ள சாலைகள் எத்தனை என்பதை முதலமைச்சர் தெரிவிப்பாரா? கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் 10ஆம் ஆண்டுகளில் மத்திய அரசின் கீழ் சதக் யோஜனா திட்டத்தின் கீழ் மலை கிராமங்களில் சாலைகள் அமைக்க மத்திய அரசு பெருமளவில் நிதி ஒதுக்கியிருக்கிறது. ஆனால் தமிழக மலை கிராமங்களில் இன்னும் சாலைகள் அமைக்காமல் தொடர்ந்து மக்கள் அவதிப்பட்டு வருகிறார்கள். அவசர மருத்துவ உதவி கிடைக்காமல் உயிரிழப்பும் ஏற்பட்டு வருகிறது. திருப்பூர், கோவை, வேலூர், திருவண்ணாமலை உள்ளிட்ட மாநகரங்களில் சுற்றியிருக்கும் மலை கிராமங்களில் கூட சாலைகள் அமைக்கப்படாமல் இருக்கிறது என்றால் இத்தனை ஆண்டுகளாக மத்திய அரசு ஒதுக்கிய நிதி எங்கே சென்றது? இனியும் தாமதிக்காமல் தமிழகம் முழுவதும் சாலை வசதி இல்லாத மலை கிராமங்களுக்கு உடனடியாக சாலைகளை அமைத்து தர வேண்டும் என்று தமிழக பாஜக சார்பாக வலியுறுத்துகிறேன் என தன் அறிக்கையில் காட்டமாக annamalai வெளியிட்டுள்ளார்.
நாம எந்த பழங்குடியினர் மக்கள் நடு ரோடுக்கே ராக்கி விட்டு போயிருக்காரு. ஆம்புலன்ஸ் இலவச ஆம்புலன்ஸ் ஆதிவாசி இலவச ஆம்புலன்ஸுங்க. ஏன்னா இந்த மாதிரி தூக்கி விடுங்க, தூக்கி விடு.
நீயே ஒரு வீடியோ வந்து ஒரே ஆள் வரக்கூடாது.
போட்டு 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 போடு. நான் அதுக்கே பெண்ணு தேவை.
பேசாத நில். இப்போது அத்தனை பூடியை பார்த்தேன், ஒரு பூடி இல்லை. ஓ, அது சரி சரி சரி, தீப்பட்டியும் வந்துட்டான்.
எல்லாம் பழங்குடியினர் மக்கள் இப்படிதே தூக்கி நடக்காரு.
இதுதான் கடமை
கரண்ட் வசதி இருக்குது, மின்சார வசதி இருக்குது, தார் சாலை இருக்குது, எல்லாம் இருக்குங்க. கடமன் கோம்பே. ஆனா ஒரே யூடியூபில் போட்டு பாத்துயா,
கரண்ட் ஐயோ யூடியூப்
ஒரே பொம்பளை கடமான கோம்பை விருதுமா வசித்து வரலாம். எந்த வகையில் வசித்து வருதான்? இந்த ஒரு டெட்டு பாடியை கொண்டு வரக்கூடிய வசதி இல்லாத இருக்கார்.
இருக்கார்.